அழகாக தண்ணி ஊற்றுது. அந்த கணத்தில் மாஞ்சி மாஞ்சி தண்ணி எடுக்கிறத இதுலேயே டெய்லி தண்ணி மொண்டுட்டு போகலாம் இருக்கு. ஒரு ரெண்டு மூணு குடம் எடுத்துகிட்டு போகலாம் இருக்கு. அந்த கணத்தில் இருக்கிறத இது எடுக்கிறது எவ்வளோ மேலு. அழகாக ஊற்றுது. சவத்துலேருந்து வருது தண்ணி. எப்படி வருது? அழகாக ஊற்றுது. இந்த தண்ணி ஊற்றுறத சீதா காட்ட சுந்தரி அக்காட்டெல்லாம் சொல்லணும். அதை சொன்னாலும் சொல்லாட்டி என்ன, நம்ம பிடிச்சிப்போம். சீதா அக்கா வச்சும் அடிப்பை போச்சிருக்கு. இது கணத்துல தான் நம்மளை இருக்க சொல்லி மாற அடிக்குது. மாதம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வாடகையை கொடுத்து இந்த கணத்தில் தண்ணி மொண்டு ரொம்ப பொழுதா போக வேண்டியா இருக்குது. மாஞ்சி மாஞ்சி என்ன தண்ணி எடுக்கிறது? நெஞ்ச வலிக்குது, கையை வலிக்குது, காலை வலிக்குது. அதுக்கு இதுலேயே டெய்லி தண்ணி மொண்டுட்டு போயிடலாம் இருக்கு. ஆனால் தூக்கிட்டு தான் கொஞ்சம் தூரம் நடக்கணும். என்ன செய்யறது? ஏதாச்சும் நடந்துட்டு போயிடலாம். தண்ணி அழகாக வருது. ஆனால் எங்கே இருந்தால் வருதுன்னு தெரியல. அது எங்கே இருந்தாச்சும் வந்துட்டு போகுது போ. ஆனால் ஒத்தரையும் காணும். நம்ம ஓடி தான் பிடிக்கிறோம். திடீர்னு அந்த பக்கம் எங்கேருந்து தண்ணி வருது? அழகாக ஊற்றுது, சூப்பராக இருக்குது. ஆஹா, இந்த இடத்த ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம் இருக்கு. சூப்பராக இருக்குது. கொடி செடியெலாம் ஆடுது காற்றுல, ஜில் ஜில்லுன்னு இருக்குது. இயற்கையான காற்று. ட்ரெஸ்ஸு எடுத்துகிட்டு வந்திருந்தா கூட இங்கே குளிச்சுட்டாச்சும் போயிருக்கலாம் இருக்கு. அந்த கிணத்துல தண்ணியும் மொண்டு எடுத்து குளிக்கா கட்டியும் மனுஷனுக்கு ரொம்ப வலி வந்துடுது. ஜென்மமே முடிச்சு போன மாதிரி இருக்குது. ஏதாச்சும் குளிக்கலாம் குளிக்கலாம் இருக்கு. இப்போ தப்பு பண்ணிட்டோமே, யதார்த்தமாக எங்கேயாவது தண்ணி இருக்காமான்னு சொல்லிட்டு குடத்தை தூக்கிட்டு வந்தோம். இந்த இடத்த பார்க்கவும் இங்கே வந்து தண்ணி பிடிக்க வந்தாச்சு. இனிமேல் டெய்லி இங்கே வந்துட வேண்டியதுதான். நாளைக்கெலாம் குளிக்கிறதுக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு, நாளைக்கு என்ன நாளைக்கு இன்றைக்கே போய் குடத்தை தண்ணியை தூக்கி கொண்டு வீட்டில் வச்சுட்டு ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு வந்து குளிக்க வேண்டியதுதான். சூப்பராக இருக்குது தண்ணி, அழகாக இருக்குது. தண்ணி ஊற்றுறது பார்த்தா இந்த இடமே அழகாக இருக்குது. சூப்பராக அழகழகா பூத்தி இருக்குது. பார்த்துக்கிட்டே நிற்கலாம் போயிருக்கு. ஆனால் யாரையுமே காணும். ஒண்டியாக நிற்க பயமாக இருக்குது. நாளைக்கு சீதா அக்காவை கூப்பிட்டுட்டு வரோம். ரெண்டு மூணு பேர் வந்தால் பயம் இருக்காது. தண்ணி பிடிச்சிட்டு அழகாக குளிச்சுட்டு சீதா அக்காவை கூப்பிட்டுட்டு தண்ணி பிடிச்சிக்கிட்டு துணியெல்லாம் துவைச்சி எடுத்துக்கிட்டு குளிச்சுட்டு போயிட்டு வருவோம். நாளைக்கு சீதா அக்காவை தான் கூப்பிட்டுட்டு வரணும். சரி, நேரம் ஆயிடுச்சு. ஒரு குடம் எடுத்துக்கிட்டு போவோம். நாளைக்கு சீதா அக்காவெல்லாம் கூப்பிட்டுட்டாச்சும் வருவோம். இப்போ தனியாக நிற்க வர பயமாக இருக்கும். ஒத்தரையுமே காணும்.
இந்த கழிச்சலை பாரு, எப்படி நின்றுக்கிட்டு தூங்குறான் ஒத்தக்கால் மேல நின்றுக்கிட்டு தூங்கம்மா மூதேவி, உக்காந்துக்கிட்டு தூங்கம்மா சீதேவி.
ஆ அத்தா, ஆ ஏன் அத்தா என் தலையில குடத்தை எடுத்து அடிச்ச? ஏன் அத்தா அடிச்ச?
மண்ணு முட்டை கழிச்சா யாராச்சும் ஒத்தக்கால் மேல நின்றுட்டு வீட்டுல நின்றுட்டு உறங்குவாங்களாடா தூங்குவாங்களான்னு கேட்கறேன். உட்காந்து தூங்க வேண்டியதானடா, நின்றுக்கிட்டா தூங்குற மூதேவி, உட்காந்து தூங்க வேண்டியதானே சீதேவியா? ஆளா முகரை பாரு, ஏற்கனவே வீட்டுல காசா பணமா பொங்கி வலிது. இந்த கழிச்சை வந்து காலை தூக்கி வச்சுக்கிட்டு ஒத்த கால் மேல நின்றுக்கிட்டு என் வீட்டுல தரத்தினம் பிடிக்க வைக்கிறான், தரத்தினம் பிடிக்க.
அதுக்கென்று குடத்தை எடுத்து தலையில் அடிப்பாங்களா? தலை எப்படி வலிக்குது தெரியுமா அத்தா?
நல்லா வலிக்கிட்டோம். இன்னும் ரெண்டு கொட்டு கொட்டுவேன். குடத்தை எடுத்து மண்டை உடஞ்சி படுதா மட்டும் சும்மா இருக்கிறேன்.
மண்டை மண்டை உடஞ்சி போனால் நீ தான் செலவு பண்ணணும் தெரியுதுல? ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போனேன், தையல் பொண்ணு நீ தான் செய்யணும்.
அதுக்கு தான் நான் செலவு பண்ணி உனக்கு பார்க்கணுன்ட்டு தான் ஒரு கொட்டோட விட்டுட்டேன். இல்லாட்டா குடத்தை எடுத்து நஞ்சு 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 கொட்டிருப்பேன்.
இப்போ எதுக்கு குடத்தை எடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்க? குடத்துல என்ன செய்யணும்?
இன்னொரு கொட்டை வைக்கிட்டேன் தலையில. குடத்தை எடுத்து குடத்தை எடுத்து என்னடா செய்வாங்க? தண்ணி தான் விழுவாங்க. இப்போ கிணத்துல போய் தண்ணி முட்டு ரெண்டு மூணு குடம் தண்ணி எடுத்துட்டு வந்து இந்த பாத்ரூம்லாம் ஊற்றி வை.
ஐயோ அதெல்லாம் என்னால் முடியாது அத்தா, என்னால் முடியாது அத்தா. கணத்துல என்னால் தண்ணி முடியும் பிடிக்க முடியாது அத்தா, பிடிக்க முடியாது.
ஏம்மா அப்படி இருக்க? பாவம் தானே, குடத்தால தலையில் அடிச்சா வலிக்காது.
கீதா நீ என்ன சொல்லு கீதா? அம்மா தலையில கட்டி குடத்தை எடுத்து நச்சின்ற ரெண்டு ஒரு கொட்டு வச்சுச்சு.
உரைக்காத மண்டைக்கு அப்படிதான் வைக்கணும். கொட்டு தான் வைக்கணும். குடத்தை எடுத்து தான் வைக்கணும்.
ஏம்மா அப்படி இருக்க?
ஏ உமா, அது என்னடி இது? அது என்னன்னு கேட்குறேன்.
ஏன் பார்த்தா தெரியல குடம்?
ஏன் எனக்கு என்ன கண்ணு பழுதா? இல்லை கண்ணு தெரியலையா? குடம் எனக்கு தெரியாது. குடத்துல என்னன்னு கேட்குறேன்.
ஏக்கா குடத்துல என்ன எடுத்துட்டு வருவாங்க? தண்ணி தான் எடுத்துட்டு வருவாங்க. தண்ணி தான் பிடிச்சிட்டு வரேன்.
எங்கடி போய் தண்ணி பிடிச்சிட்டு வர? எங்க பிடிச்சிட்டு வர?
அங்கே எங்கேயாவது போய் தண்ணி குளத்துலயாச்சும் பிடிச்சிட்டு வருவோமா, ஆற்றுலையாச்சும் த குளத்துலையாச்சும் சொல்லிட்டு குளத்தை எடுத்துட்டு போனேன். அங்கே ஒரு சவத்துலேருந்து தண்ணி ஊற்றுதுக்கா, சவத்துலேருந்து தண்ணி ஊற்றுது.
என்னது சவத்துல இருந்து தண்ணி விட்டுதா? ஏண்டி கிறுக்கு பிடிச்சி போட்டியா? என்னை பார்த்தா அப்படி எப்படி தெரியுது? லூசு மாதிரியா தெரியுது? எனக்கு ஏற்கனவே எங்க அம்மாலாம் காது குத்தி கம்மெல்லாம் போட்டிருக்கேன். கண்ணு தெரியுதா தெரியலையா உனக்கு?
ஆமாக்கா உண்மையை தான் சொல்கிறேன். சவத்துலேருந்து தண்ணி ஊற்றுது. கீழே அழகா இருக்கு, தண்ணி ஊற்றி கிடக்கு. அந்த இடமே அழகா இருக்கு. பூச்செடி பூவும் கீவமா இயற்கை மாதிரி காற்று ஓட்டமாக சூப்பராக இருக்குது. அந்த இடத்த விட்டுட்டு வரவே எனக்கு மனசே இல்லைங்கிறீங்க. மனசே வரல, அங்கேயே உட்காந்து இருக்கலாமான்னு நினச்சேன்.
அப்பயே வந்து அங்கே உட்காந்துருக்க வேண்டியதானே?
கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வந்திருப்பேன். ஆனால் அங்கே யாருமே இல்லை, பயந்துக்கிட்டு வந்துட்டேன். ஹாய் அக்கா, எங்கக்கா ஊற்றுது தண்ணி? என்னையாவது கூட்டிகிட்டு போயிருக்கலாம்லக்கா என்கிட்ட சொன்னான்னா. எனக்கே தெரியாது கீதா. நான் யதார்த்தமாக ஆற்றுல போய் தண்ணி பிடிப்போம் தான் எடுத்துகிட்டு போனேன். கிணத்துல தண்ணி எடுக்குது, நெஞ்செல்லாம் எனக்கு வலிக்குது. அப்புறம் அது சவத்துலேருந்து தண்ணி ஊற்றுறதை பார்த்துட்டு தான் அங்கே போயிட்டேன். அங்கே போய் பிடிச்சிட்டு வந்தேன். தண்ணியெல்லாம் கீழே ஊற்றி அந்த இடமே அழகா இருக்குங்கிற.
ஹை, அப்படியாக்கா? வரீங்களாக்கா? இப்போ போவோம். வரீங்களா? குளிக்கலாமா அங்கே போய்? குளிக்கலாமா? துணி துவைக்கலாம், குளிக்கலாம். அழகா குளிச்சா காற்று ஓட்டமாக சூப்பராக இருக்கும். கீதா, நானே தண்ணி இறக்கி வச்சுட்டு போகலான்னு பார்த்தேன். ஆனால் ஒன்றும் பயமா இருக்கு, ஒருத்தருமே காணும். அதுதான் ஒன்று பயமா இருக்கு. வரியா நீ? நானும் போய் குளிச்சுட்டு வருவோம். சரி வாங்கக்கா, நானும் ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு வரேன். தண்ணியை வச்சுட்டு வாங்க.
அவத்த ஒரு பைத்தியம் உங்களுக்கு பேசுறான்டா, உனக்கு பைத்தியம் கொண்டு பட்டேடி, பைத்தியம் கொண்டு பட்டியான்னு கேட்கறேன். அங்கெல்லாம் போய் குளிக்க போனா குரங்கு உட்காந்துருக்கும். ஏற்கனவே தலையில பேனா தாங்க முடியல. பாத்துச்சு குரங்கு தலையில ஏறி உட்காந்து உண்டு இல்லைன்னு ஆக்கிடும். தண்ணி பிடிக்க போறாளாம், தண்ணி எங்கேயோ சவத்துல தண்ணி ஊத்துனா தண்ணி பிடிக்க போறாளாம், குளிக்க போறாளாம். அவளோட சேர்ந்து இவன் பேசுறான்.
இந்த அக்கா சொல்கிற இடத்துலயாச்சும் நான் போய் தண்ணி மொண்டு வரட்டா மாமா?
ஏன்டா அவத்த சொல்றேன்டா, நீனும் சேர்ந்துட்டு பேசுறீங்க. இந்த ஒருத்தர் இருக்கிறா மண்ணு முட்டு. ஏன் தான் இப்படி இருக்கீங்களா தெரியல போங்க.
அக்கா, இது இப்படி தான் சொல்லலாம். நீங்கள் வாங்க, நாளைக்கு போவோம்மா. இப்போ கொஞ்சம் லேட்டாக வர ஆயிடுச்சு, எட்டாயிரம் ஆக போகிற மாதிரி இருக்குது. நாளைக்கு என்ன போவோம்மா காலையிலேயே? சரி கீதா, காலையிலேயே போவோம். சீதாக்கா அவங்க கூப்பிட்டுட்டு வரேன். மூணு பேரும் சேர்ந்து துணி துவைச்சிட்டு குளிச்சுட்டு தண்ணி எடுத்துக்கிட்டு வருவோம். சரிக்கா, நீங்கள் போகும்போது என்னை விட்டுட்டு போயிடாதீங்க. நிச்சயமாக கூப்பிடணும். கூப்பிடுவீங்களா? கூப்பிட்றேன் கீதா, கூப்பிட்றேன்.
தாய் சொல்றதை கேட்கற பிள்ளையா அது? எக்கடு கட்ட தொலைஞ்சு போங்க, எக்கடு கட்ட தொலைஞ்சு போங்க.
நீ சும்மாரி, நான் போயிட்டு தான் வருவேன். அதெல்லாம் ஒன்றும் பயம் இல்லை. சீதாக்கா உமாக்கெல்லாம் வரும்போது என்ன, நான் போயிட்டு தான் வருவேன்.
யோர்த்தவ இவளை கட்டி விட்டாளா? இவன் என்ன சொன்னா கேட்க போறாளா? எக்கடு கட்ட தொலைங்க.